ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 22/8/2024. கந்த முகமே பசிப்பினி விரட்டும் கருணை வடிவாக அரங்கன் என்னை இந்த கலியினில் அவதாரமாக்கி ஏழாம் படை வீடுதனை படைத்து படைத்துமே பிரணவ குடிலென பாருலகில் தருமம் வளர்த்தருள தடையற உலகே வியந்திட தருமம் பெருக்கி அரங்கன் யானும் இந்த சேவை காத்ததால் எந்தனை சரவண ஜோதி வடிவாக்கி ஞானம் யாவருக்கும் எளிதாக்கிட ஞானிகள் பேசும் அருட்சுவடி வழிதனில் எந்தனையும் வழிநடத்தி வாய்ப்பருளும் முருகா உமை போற்றி. அழிவிலா குரோதி வேங்கை திங்கள் அறிவிப்பேன் முதல் குருவார அருளாசி. அருளாசி உலக மக்களுக்கு அரங்கனும் ஆற்றல் பெருகிட அருளுவேன் வரம் தரும் ஏழாம் படை வீடாம் வடிவேலன் அமுதாய் கலந்தருளும். அருளும் பிரணவ குடில் தொடர்பை அகிலத்தார் உருவாக்கி வருக வரம் தா என வேண்டி கலந்து வழிபாட்டுடன் தருமத்தில் உதவியே அருள் அமுது உண்டு உயிர்கொலை நீக்கும் வழிவகையை ஆதரித்து ஆயிலும் கடைபிடிக்க ஆன்ம பலம் ஞான தெளிவு கூடியே தன் பிறவி பயன் குறைவிலா அடையும் சூட்சமம் நாடியே இவை பிறவிதனிலே ஞானிகளின் அனுகூலம் அடையும் வழிவகை உருவாகி அரங்கன் என்பால் சரணாகதி தடையற பெருகி நின்று தானவர்கள் தவசிகள் ஏற்று சிறப்பர். சிறப்பு தரும் கலியின் சிறந்த மார்க்கம் சித்தி தரும் அரங்கன் என் சன்மார்க்கமே மறுப்பின்றி ஏற்றால் போதும் மரணமிலா பெருவாழ்வாய் மாறுமப்பா. அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.